Wassenaar ஏற்பாடு, Wassenaar Arrangement பற்றியும் இருக்கு. இது ம், ஆயுதங்கள், இரட்டை பயன்பாட்டு பொருட்கள் பரிமாற்றத்தை கட்டுப்படுத்துற ஒரு அமைப்பு தானே?
ஆமா, கரெக்ட்.
இப்போ இது என்ன மாதிரியான சவால்களை சந்திக்குது?
வாசனார் ஏற்பாட்டோட இப்போதே முக்கிய சவாலே வேகமா வளர்ற தொழில்நுட்பம் தான். குறிப்பா cloud computing, artificial intelligence மாதிரி விஷயங்கள்.
அது எப்படி சவாலா இருக்கு?
ஏன்னா இந்த தொழில்நுட்பங்களை எப்படி சரியா வகைப்படுத்துறது, இதோட பரிமாற்றத்தை எப்படி கண்காணிக்கிறது, கட்டுப்படுத்துறதுங்கிறது கொஞ்சம் சிக்கலா இருக்கு. இந்த அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல உருவாச்சு. பனிப்போர் காலத்துல சிஓசிஓஎம்னு ஒரு அமைப்பு இருந்துச்சு, அதுக்கு பதிலா வந்தது.
ஓ.
இதுல இப்போ நாற்பத்தி ரெண்டு நாடுகள் உறுப்பினர்களா இருக்காங்க. இந்தியாவும் ரெண்டாயிரத்தி பதினேழுல இதுல இணைஞ்சது. Vienna வுல தலைமையகம் இருக்கு.
இதோட நோக்கம் என்ன?
இதோட நோக்கம் ஆபத்தான ஆயுதங்கள், அணு ஆயுதம் தயாரிக்க பயன்படக்கூடிய இரட்டை பயன்பாட்டு பொருட்கள், தொழில்நுட்பங்கள் இதெல்லாம் தவறான ஆட்கள் கைக்கோ இல்ல தீவிரவாத அமைப்புகள் கைக்கோ போகாம தடுக்கிறது தான்.
சரி.
உறுப்பு நாடுகள் தங்களுக்குள்ள தகவல்களை பரிமாறிப்பாங்க. எந்தெந்த பொருட்களை கட்டுப்படுத்தணும்னு ஒரு பட்டியலை வச்சுப்பாங்க. அதை அப்பப்போ புதுப்பிப்பாங்க. ஆனா இந்த புது டெக்னாலஜியோட வேகத்துக்கு ஈடு கொடுக்கறது தான் இப்போதைய பெரிய சவால்.